தமிழ் வணக்கம். பாருங்கப்பா, நம்ம இன்றைக்கி ஆட்டுக்கால் சூப்பு செய்ய போகிறோம். ஆட்டுக்கால் சூப்பு பாருங்கள், இங்கே பாருங்கள், இந்த ஆட்டுக்காலை நல்லா நச்சு அம்மியில் வச்சு நச்சு கழுவிட்டு நல்லா மஞ்சத்தூள் போட்டு கழுவிட்டு, ஆட்டுக்கால் வாட்டியே தந்துடுவாங்க நமக்கு. மஞ்சத்தூள் போட்டு நல்லா கழுவிட்டு நல்லா சுரண்டிட்டு கழுவிட்டு இந்த மாதிரி கழுவி எடுத்து வச்சுருக்குறோம், நச்சு வச்சுருக்கோம். இந்த மாதிரி ஆட்டுக்கால் பாருங்கள், ஒரு ஆட்டு ஒரு ஆட்டுக்கு நாலு கால் இல்லையா, அதில் ரெண்டு கால் மட்டும் சூப்பு, நாலு கால் வாங்கிட்டு இருந்தோம். இதில் மஞ்சத்தூள் போட்டு கழுவி இந்த ஆட்டுக்காலை வச்சுருக்கோம். அவங்க இது மாதிரி க்ளீன் பண்ணி தந்துடுவாங்க கடையில். நம்ம வந்து நல்லா இதெல்லாம் சுரண்டிட்டு இதெல்லாம் சுரண்டிட்டு மஞ்சத்தூளை போட்டு கழுவி நம்ம வச்சு செஞ்சுக்கிறலாம். இந்த துண்டு துண்டாக வெட்டியும் போட்டுக்கலாம், இது மாதிரிக்கு நச்சியும் போட்டுக்கலாம். பாருங்கள், இதை நான் நச்சு வச்சுருக்கேன் பாருங்கள். இந்த ஆட்டுக்கால் பாருங்கள், நச்சு எடுத்து வச்சுருக்கேன். அம்மியில் வச்சு நச்சேன். இதை வந்து கஷ்டப்பட்டு உடச்சி அம்மியில் வச்சு இப்படி உடச்சி எடுத்து வச்சுருக்கேன் அந்த ஆட்டுக்காலை. இந்த மாதிரிக்கு ரெண்டு கால் போது, நாலு காலில் ரெண்டு கால் இங்கே வச்சுருக்கோம். ரெண்டு கால் ஒரு நாளைக்கு வச்சுக்கலாம். ரெண்டு கால் மட்டும் சூப்புக்கு எடுத்துருக்கோம். அந்த சூப்புக்குள்ளே பொருள்கள்லாம் பாருங்களேன். சின்ன வெங்காயம் கட் பண்ணி வச்சுருக்கோம் நேர நேரம், கருவேப்பிலை வச்சுருக்கோம், உப்பு வச்சுருக்கோம், பச்சை மிளகாய் வச்சுருக்கோம், கரம் மசாலா பொடி வச்சுருக்கோம், மிளகுத்தூள் வச்சுருக்கோம், ஜீரக பவுட்ரு வச்சுருக்கோம், மஞ்சத்தூள் வச்சுருக்கோம், இஞ்சி விழுது வச்சுருக்கோம், பூண்டு விழுது வச்சுருக்குறோம். பாருங்கள். அடுத்து பாருங்கள், வெங்காயம் ஒரு கைப்பிடி வெங்காயம் மிக்சியில் போட்டு அரைச்சி வச்சுருக்கோம். தக்காளி பாருங்கள், ஒரு ரெண்டு தக்காளி மீடியமான தக்காளி ரெண்டு மிக்சியில் போட்டு அரைச்சி வச்சுருக்கோம். எல்லாத்தையும் போட்டோம்னா நச நசன்னு இருக்கும், அதனால இது மாதிரி எடுத்து வச்சுருக்கோம். இப்போ நம்ம ஒரு பாத்திரத்தை வச்சுக்கிடுவோமே. பாருங்கள், இப்போ ஒரு பாத்திரத்தை எடுத்துட்டோம். இந்த ஆட்டுக்காலை இதில் ஃபஸ்ட்டு போட்டுருவோம். அப்படி ஆட்டுக்காலை போட்டுட்டோம். அடுத்து பாருங்கள், தக்காளி விழுதை இதில் சேர்த்துருவோம். தக்காளி விழுதையும் இதில் சேர்த்துட்டோம். அடுத்து வெங்காயம் அரைச்சி வச்சுருக்கோம் இல்லையா, அந்த விழுதையும் இதில் சேர்த்துருவோம். சேர்த்துட்டோம். பாக்கி இந்த பொருள் எல்லாம் இருக்கு இல்லைங்களா, அந்த மசாலா எல்லாம் இந்த மசாலா எல்லா மசாலையும் இதில் நம்ம சேர்த்துருவோம். பாருங்கள், எல்லா மசாலையும் இதில் சேர்த்துட்டோம். இப்போ இவங்க தேவையான அளவு தண்ணி ஊற்றிக்கிடுவோம். ஒரு லிட்ரு தண்ணிக்கு ஊற்றிக்கிட்டோம். ஒரு ஒரு லிட்ரு தண்ணிக்கு ஊற்றிட்டு நல்லா இப்படி கிண்டி விட்டு ஆட்டுக்கால் சூப்பு செய்கிறோம். நம்ம பாருங்கள், இது இப்படி போட்டோம்னா நச நசக்கு எல்லாத்தையும் அரிஞ்சு அரிஞ்சு போட்டோம்னா நச நசன்னு இருக்கும், பிள்ளைங்களுக்கு குடிக்க பிடிக்காது. இன்னும் கொஞ்சம் தண்ணி ஊற்றிக்கிறோமே. இப்போ ஒரு ஒன்றேகால் லிட்ரு தண்ணி வச்சுருக்கட்டும். இதை இப்படியே ஒரு தட்டை போட்டு மூடி ஸ்டவ்வில் வச்சுருவோமே. பாருங்கள், ஸ்டவ்வில் வச்சுட்டோம். இன்னும் கொதி வரலை, இனிமேல் தான் வரும். இப்போ தான் தூக்கி வச்சுருக்கோம். இப்படியே இந்த சாறு இறங்குறதுக்கு நம்ம வேக விட்டுருவோம். நல்லா மூடி வச்சு வேக விட்டுருவோம். இன்னும் கொதிக்க ஆரம்பிக்கலை.
ஆட்டுக்கால் ரொம்ப நல்லது உடம்புக்கு, காலுக்கெல்லாம் நல்லது, குழந்தைகளுக்கு கொடுக்குறது நல்லது, சூப்பாக வச்சு கொடுக்குறது நல்லது, சளி இருமலுக்கெல்லாம் கேட்கும், நல்லா சத்து உள்ளது ஆட்டுக்கால். அதனால நம்ம வாங்கி இன்றைக்கி சூப் வைக்கிறோம். வீட்டில் உள்ள ஜாமான் சேர்த்து தான் சூப் வைக்கிறோம். பாருங்கள், நல்லா கொதிச்சிருச்சு. நல்லா கொதிச்சு வெந்துக்கிட்டு இருக்கு பாருங்களேன். இப்படி தட்டி போட்டால் தான் அதோட சாரெலாம் சீக்கிரம் இறங்கும். முழுசு முழுசாக போட்டோம்னா சாரெலாம் இறங்காது. அதனால நான் அம்மியில் வச்சு நல்லா தட்டி நல்லா கழுவிட்டு தட்டி போட்டேன். அதனால தான் சாறு சீக்கிரம் இறங்கும், சீக்கிரமாக வேகும். அதனால தான் வாசமாக இருக்குது பாருங்களேன். அருமையான ஆட்டுக்கால் சூப்பு பாருங்கள். இந்த ஜாமான் நம்ம எக்ஸ்ட்ரா சேர்க்கலை பாருங்கள். அந்த சூப்பு நல்லா கொதிச்சுக்கிட்டு இருக்கு பாருங்கள். நல்லா கொதிச்சு வெந்துருச்சு பாருங்களேன். வெந்தி தண்ணிலாம் வத்திருச்சு கொஞ்சம். ம் இப்போ பாருங்கள் ஆட்டுக்கால் சூப்பு எப்படி இருக்குன்னுட்டு. வெங்காயம்லாம் அரிஞ்சு போட்டோம்னா நச நச இருக்கும், சின்ன பிள்ளைங்க குடிக்காது. நம்ம தெளிவாக தான் இப்படி தான் குழந்தைங்களுக்கு கொடுக்கணும், தெளிவாக கொடுக்கணும். ரசம் ஊற்றி சோற்றுல போட்டு பரட்டி பிள்ளைகளுக்கு ரசம் ஊற்றி கொடுக்கலாம். ரசத்தில் போட்டு இது மாதிரி செஞ்சு கொடுத்தா ரொம்பவே நல்லாயிருக்கும். இப்போ இந்த ஆட்டுக்கால் சூப்பு நல்லா கொதித்து நல்லா கொதி வந்து வெந்துருச்சு ஆட்டுக்கால் சூப்பு. இது என்ன செய்யணும்னா நைட்டில் இது மாதிரிக்கு எல்லா ஜாமானும் சேர்த்து நைட்டில் வேக விட்டுறணும். வேக விட்டு நைட்டு நைட்டு அடுப்பில் போட்டுறணும். போட்டுட்டு காலையில் எழுந்திரிச்சு பகல் ஃபுல்லாக சாப்பிட்டுக்கலாம். அந்த எப்போனாலும் சாப்பிட்டுக்கலாம். அப்போ அந்த பச்சை சுமெல்லாம் போயிடும். இப்போ நைட்டில் தான் வேக வச்சு வச்சுருக்குறோம் நம்ம. நைட்டில் வேக விட்டு வந்து கிடக்கு பாருங்கள். இப்போ என்ன செய்யணும்னா இதுக்கு மல்லி இலையை போடுவோம். மல்லி இலையை போட்டு நல்லா கிண்டி விடுவோம், மூடி விடுவோம். பாருங்கள், ஆட்டுக்கால் சூப்பு ரெடி ஆயிடுச்சு பாருங்கள். அருமையான ஆட்டுக்கால் சூப்பு பாருங்களேன். அருமையான ஆட்டுக்கால் சூப்பு நம்ம வீட்டு மசாலையாக சேர்த்து வச்சுருக்கோம். அருமையான ஆட்டுக்கால் சூப்பு. இப்போ இதை ஒரு கொஞ்சம் எடுத்துக்கிறோம். இப்போ எடுத்து சாப்பிட்டு பார்ப்போமே. இது பாட்டுக்கு சூடாக இருக்கட்டும். இப்போ இந்த ஆட்டுக்கால் சூப்பு பாருங்களேன். பாருங்கள், அருமையான ஆட்டுக்கால் சூப்பு பாருங்கள், எவ்வளோ அருமையாக வாசமாக இருக்குது. வீட்டில் செஞ்சது. நம்ம வீட்டில் செஞ்சதுனால ரெண்டு முட்டை வச்சுருக்கோம். அவிச்ச முட்டை ரெண்டு முட்டை வச்சுருக்கோம். அவிச்ச உடைக்காமல் வச்சுருக்கோம். உடச்சிட்டோம்னா சாப்பிடும்போது தான் உடச்சி சாப்பிடணும். எப்போதுமே முட்டை அவிச்சு வச்சுட்டு சாப்பிடும்போது தான் உடச்சி சாப்பிடணும். அடுத்து பாருங்கள், ஸ்நாக்ஸ் வச்சுருக்கோம். பயிறு தானியங்கள்லாம் பாருங்கள், எல்லா தானியமும் கலந்து இது வச்சுருக்கோம். கொஞ்சம் மொறு மொறுன்னு சாப்பிட தோணும். இப்போ இது வந்து ஒரு மூணு மணி ஸ்நாக்ஸு, பதினோரு மணி ஸ்நாக்ஸ் தான் இது வச்சுருக்கோம். இந்த முட்டையை உடச்சி சாப்பிட்டுட்டு இந்த பயிர் தானியங்கள் சாப்பிட்டுட்டு இந்த ஒரு சூ ஆட்டுக்கால் சூப்பு சாப்பிட்டோம்னா போதும். அருமையான சாப்பாடு, சத்துள்ள சாப்பாடு.
இது மாதிரி செஞ்சு கொடுங்க, ரொம்ப நல்லது. ஆட்டுக்கால் சூப்பு தெரியும் உங்களுக்கு எல்லாருக்குமே தெரியும், அதனால் ரொம்ப நான் விரிவாக சொல்லலை. ரொம்ப நல்லது. தானியங்களும் வந்து எல்லாமே பயிர் ஐட்டங்கள் பாருங்களேன். வேறு முறுக்கு முறுக்கு மிச்சர் இதெல்லாம் சாப்பிட்றத விட இது மாதிரி வாங்கி சாப்பிட்றது ரொம்ப நல்லது. இந்த மாதிரி இது மாதிரி சாப்பிட்டிங்கன்னா உங்களுக்கு வந்து இதில் எல்லா சத்துக்களும் கிடைக்கும். இது மாதிரி செஞ்சு சாப்பிட்டுக்குங்க. உங்கள் குழந்தைகளுக்கு இது மாதிரி செஞ்சு கொடுங்க. உங்கள் ஃப்ரெண்டுகளுக்கு ஷேர் பண்ணுங்கள். தமிழ் வணக்கம்.